உறவுகளுக்கு வணக்கம். ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகல்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கதா சில தகவல் வந்தது. அது உண்மையும் கூட. இதுல என்ன அப்படின்னா, ஒருபுறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள், அவங்க வந்து இந்துக்களா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு கொன்னாங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண் சொன்னதாக ஒருபுறம். மற்றொரு புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல இறந்து போனது கூட ஒரு இஸ்லாமியர் தான், அந்த பையன் வந்து ஒரு குதிரை ஓட்டக்கூடிய ஒரு நபரு, அவரு இறந்திருக்காரு, ஒருவர் மட்டும் தான் இஸ்லாமியர், அவர் காப்பாத்த போனனால வந்து அவங்கள கொன்னுட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உள்ளாடைய எடுத்து பார்த்து உள்ள வந்து அவங்க சுன்னத் பண்ணிருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இவங்க ஹிந்துவா இல்லையான்னு சொல்லி கொலை செய்ததா சொல்றாங்க. இன்னொரு புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள காப்பாத்த வந்து கடைசியா வந்து கூட்டி கொண்டு போறவங்க பார்த்துட்டு வந்து பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க, பாதுகாத்ததும் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த தாக்குதலை தன் அரசியலுக்கு தகுந்தது போல மாறி மாறி ஆளக்கூடிய கட்சிகள் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி கொண்டு போய்க்கிறாங்க. இதுல முக்கியமான சில விடயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அதாவது கடந்த ஐயா பிரதமர் யாரு மோடி அவர்கள் ஆட்சியில மட்டும் எப்படின்னா எப்படி எப்படி இதெல்லாம் நடந்திருக்கு, இதன் போக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு காஷ்மீரில் நடந்த தீவிரவாதி தாக்குதல் ரெண்டாயிரத்தி பதினாலு உரி தாக்குதல் டிசம்பர் அஞ்சுல பதினோரு பேர் இறந்து போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதான்கோட் விமானப்படை தள தாக்குதல் ஜனவரி ரெண்டாம் தேதி நடந்தது, இதுல ஏழு பேர் இறந்து போனாங்க. அதே போல இறந்து போல கொல்லப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு உரி தாக்குதல் செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் யாத்திரை தாக்குதல் ஜூலை பத்தாம் தேதி நடந்துச்சு, இது ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. இதுவும் அது அமர்நாத் அந்த யாத்திரை அருகில தான் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதல், இது வந்து பிப்ரவரி பதினாலு நடந்தது, போர்டீன் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், காதலர் தினம் சொல்லக்கூடிய அந்த நாட்கள்ல நடந்தது. நாற்பத்தி ஒரு பேர் வந்தாங்க. நாற்பத்தி ஒரு பேருமே இந்திய பாதுகாப்பு படையை சேர்ந்தவங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரியாசி யாத்திரை தாக்குதல், எல்லாமே யாத்திரை தாக்குதல் நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரியாசி யாத்திரை தாக்குதல் ஜூன் ஒன்பதாம் தேதி நடந்துச்சு, பத்து பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல்காம் தாக்குதல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, குறைந்தபட்சம் அதாவது இப்ப இருபத்தெட்டு மரணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத இது வரைக்கும் நடந்தது. இதுல வந்து இப்ப என்னன்னா, இந்தியாவின் ராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு கசிய விட்டவர்களின் கைது செய்யப்பட்டவர்கள். நம்ம ரெண்டாவதா என்ன பார்க்க போறோம்னா, இந்த ராணுவ ரகசியத்தை யார் வந்து பாகிஸ்தான் கசியப்பட்டு கசிய விட்டுருக்காங்க, கசிய விட்டப்பட்டவங்களோட பேர் என்ன அப்படின்னா, சேஜல் கபூர், ஆரோகி அலோக், அதிதி அருண், அதிதி அகர்வால், அனாமிகா சர்மா, திவ்யா சந்தன் ராய், நேகா சர்மா, பூஜா ரஞ்சன், நிஷாத் அகர்வால், நந்தலால் மகல்ராஜ், பிரதீப் குருல், போத்ராஜ், லப்சங்கர் மகேஸ்வரி, ராஜா ஜெயச்சந்திரன், அம்பிகுமார், ஜாயோஜாரா சந்தியா, ராஜா மான்சிங் கனோஜி, சதேந்திர சிவால், பிரவீன் மிஸ்ரா, அபிஷேக் ஜோசப்பன், தீபக் பி ஷினிஷ், குமார் விகாஸ். இவர்கள் வந்து பலர் வந்து சங்க பரிவார அமைப்புகளோட பொறுப்புல வந்தாங்க. மூணு பேர் மலையாளிகள். இன்னும் பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகும். சமீபத்துல நாம் படித்த சில செய்திகள்ல என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த வழக்கில் பாஜக தலைவர் மனோஜ் தலைவர் மனோஜ் வந்து மண்டலை, அதாவது மண்டலை மனோஜ் மண்டலை வந்து மத்திய பிரதேச ஏடிஎஸ் ஏடிஎஸ் ஆல கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் உளவு அமைப்பிற்கு ஹனிட்ராபில் சிக்கிய அதிகாரிகள் முக்கிய தகவல்களை கசிவிட்டதாக பதிமூணு கடற்படை வீரர்களை ஆந்திர பிரதேச காவல்துறை கடற்படை காவல்துறை வந்து புலனாய்வு பிரிவும் கைது செஞ்சிச்சு. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா பாஜக கவுன்சில் உட்பட பதினோரு ஆர் எஸ் எஸ் காரங்களையும் மத்திய பிரதேசத்துல கைது செஞ்சாங்க. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த வழக்குல பீகார் காவல்துறையால் பாஜகவின் ஐடி செல் உறுப்பினர் துருவ் சக்னேஷா கைது. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரக அதிகாரி மாதுரி குப்தா கைது. ராணுவ ரகசியங்களை கசிய விட்ட டிஎஸ்பி ரவீந்திரநாத் கைது. பாகிஸ்தானில் இருந்து சட்டவிரோதமான ஆயுத ஆயுதங்களையும் போதைப் பொருட்களையும் கடத்தியதற்காக பி எஸ் எஃப் வீரர் வந்து சுமித் குமார் கைது. ஆபரேஷன் மேடம்ஜி பாகிஸ்தானுக்காக ரகசிய தகவல்களை வழங்கி கொண்டிருந்த மகேஷ்குமார் கைது. இந்திய ராணுவத்தின் முக்கிய தகவல்களை சீனாவுக்கு கசிய விட்டதாக ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் உள்ள விவேகானந்தா அறக்கட்டளையின் தீவிர செயற்பாட்டால் செயற்பாட்டாளரும் அப்பரிச்சால் பத்திரிகையாளரும் ராஜு சர்மா கைது. இந்திய போர் விமானங்கள் பற்றி முக்கிய தகவலை பாகிஸ்தானுக்கு வழங்கிய உளவாளி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் H S L அதிகாரி தீபக் ரிஷித் கைது. பாகிஸ்தான் ராணுவ உளவுத்துறையில் உள்ள ஒவ்வொரு பெண்கள் பெண்ணுக்கும் நாட்டின் ராணுவ பாதுகாப்பு தகவலை வழங்கிய பாதுகாப்புத்துறை அதிகாரி மகேஷ்குமார் கைது. அதாவது ஐயாயிரம் ரூபாய்க்கு நாட்டின் ரகசியங்களை பாகிஸ்தானோட அலைகளுக்கு கசிய விட்டிருக்காரு. உளவாளிகளின் மலையாளிகளின் இருப்பை கேட்டு கேரளா அதிர்ச்சி அடைந்தது. அபிலேஷ் வேதன், லட்சுமணன் தண்டல், அகேஷ் ரவி ஆகியோர் என்ஐஆர் கைது செய்யும். இது ஒரு பக்கம். பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் மறுபக்கம். இதெல்லாம் என்ன வேலை அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்கணும். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு காஷ்மீர்ல நடக்கும் ஒவ்வொரு தாக்குதலையுமே தீவிரவாதம் அதை தடுக்க எந்த முயற்சியுமே நடக்கல. தாக்குதல் நடத்துவதற்கும் இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக, ரெண்டாவது இது ஒரு வாக்காக தான் மாற்றிருக்காங்களே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இதை இறுதியா நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்று நடந்த பயங்கரவாத தாக்குதல் கொல்லப்பட்ட கர்நாடகாவை சேர்ந்த அந்த மஞ்சுநாத்தின் மனைவி பல்லவி கூறுகிறார். அதாவது பல இப்ப கெட்ட சூழல்ல வந்து நடக்கும் பொழுது ஆஹ் இதெல்லாம் பார்த்தாங்க, கொன்றாங்க. அதுக்கப்புறம் காப்பாத்தினவங்க என்ன சொன்னாங்கன்னா, காப்பாத்து பிஸ்மில்லா பிஸ்மில்லா தான் எங்களை கூட்டிட்டு போனாங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
அதாவது காஷ்மீர்ல நடக்கக்கூடிய தாக்குதலுக்கு தீவிரவாதிகள் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம், அதுதான் உண்மையும் கூட. ஆனா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்ல, இதுதான் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். பொதுவாக இது கடந்து வந்த பாதை, அரசியல் நேரங்களில் என்னென்ன நிகழ்வு நடந்திருக்கு, அதன் பிறகு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மதிப்பிற்குரிய இந்த இந்திய நாட்டோட பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் அங்க ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் செல்றதுக்காக திட்டம் வந்தது. அது என்ன காரணம்னு இது வரைக்குமே தெரியல. அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல உளவுத்துறையின் அடிப்படையில அங்க என்ன நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிற மத்தியில எதற்காக அங்க சுற்றுலா பயணிகளையும் அமர்நாத் யாத்திரைக்காக அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பின்றி ராணுவ வீரர்கள் குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு தெரியல. அதாவது ஒரு வருடத்திற்கு அதாவது ஒன்றரை லட்சம் ஒன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் வெளியேறிய போதிலும் திரும்ப ஆட்கள் சேர்க்காம இருப்பதற்கான காரணம் என்ன? பல முறை வந்து ராணுவத்திற்கு ஆட்கள் சேர்க்கல அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதிகப்படியான அதாவது குறைந்தபட்சம் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கான காரணமும் என்னங்கிறது தெரியல. இதையுமே யார் சொல்லணும் அப்படின்னா மதிப்புக்குரிய ஐயா மோடி சொல்லணும். இதை வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசு இஸ்லாமியர்களை வாக்க இஸ்லாமியர்கள் மத்தியில் நல்லவர்களா வந்து அவங்க நிறுவனத்துக்கு என்ன செய்யுது அப்படின்னா, இது வந்து ஆஹ் இஸ்லாமியர்களோட இதே கிடையாது, அங்க தீவிரவாத அமைப்பு பண்ண வேலை, இஸ்லாமியர்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அவரோட பேரை கூட போடுறதில்ல. இப்ப இப்ராஹிம் தான் இப்ராஹிம் கூட போடுறது இல்லை. ஏன் அப்படின்னா அதனால இங்க பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு கண் துடைப்பு. இது திராவிட அரசோட வேலை. இதே அங்க இருக்கக்கூடிய மோடி சர்க்காரோட வேலை என்னன்னா, அங்க குறிப்பா எதுக்கெடுத்தாலும் இந்துத்துவா பரப்பி இந்த வேலையை செய்ய வேண்டியது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாராவது பாகிஸ்தானுக்கு வந்து சொன்னாங்க, பாகிஸ்தானுக்கு உளவு படையில வேலை செஞ்சாங்க, பாகிஸ்தானுக்கு இந்த துப்பு கொடுத்தாங்க அந்த துப்பு கொடுத்தாங்கிற பேரை நம்ம படிக்க கிடையாது. அனைவருமே பிஜேபி இருக்கக்கூடியவரும் ஆர் எஸ் எஸ் சார்ந்தவரும் தான் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டுக்கிறோம். ஆனா என்ன ஒரு குறிப்பா நம்ம சொல்றோம் அப்படின்னா, தவறு நடந்திருக்கு, அது மிகப்பெரிய ஒரு இது. ஹனிமூன் போனவன், தேனிலவு கொண்டாடினவன், அது மட்டும் இல்லாம அந்த கோடை விடுமுறை, இன்ப சுற்றுலா இப்படி போனவங்களெல்லாம் சுட்டு கொன்றிருக்காங்க. அது எப்படி ஆர் எஸ் எஸ் வந்து இந்துத்துவாவை பரப்பக்கூடிய ஒரு அமைப்பு செயல்படுதோ, அந்த தீவிர இதை செயல்படுதோ, அதே போல அங்கேயும் தீவிர வேலையை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அனைத்து மதத்திலுமே சங்கிகளா இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய வேலையில இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது போல ஒரு வேலையை செஞ்சுட்டு உங்க மோடி கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு போறாங்க. உண்மையிலுமே அந்த தீவிரவாதிகளுக்கு ஆண்மை இருந்தால் நேரடியாக அமைச்சரவையோ அல்லது அமைச்சர்களையோ அல்லது பிரதமரையோ இந்த நாட்டின் முக்கிய ஒரு முதலமைச்சராக ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் முன்னின்று பாதுகாக்கக்கூடிய ஒருவனை நீங்க எதையாவது செஞ்சு சண்டை செஞ்சிருக்கணும். அது ஆண்மைக்கான அழகு, ரெண்டாவது அறத்திற்கான அழகு. அதை விட்டுட்டு நாட்டு மக்களோட குடிகளை இப்படி தாலி இருக்கிற வேலைய கொல்லக்கூடிய வேலையை செய்யறது எதுவுமே கிடையாது. சரி, தீவிரவாதி தான் இந்த வேலையை செய்யறான் அப்படின்னா இங்க பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்கள் அதை வாக்கா மாத்தணுங்கிறதுக்காக இவர்களே வந்து சில வேலைகளை செய்ததெல்லாம் இங்க இருக்கு. அதாவது தென் மாவட்டத்துல மட்டும்தான் இஸ்லாமிய அந்த இந்துன்னு சொல்லக்கூடிய அந்த கலவரத்தை ஏற்படுத்த முடியாம இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா மொழியின் அடிப்படையில, இனத்தின் அடிப்படையில நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இந்த ஒற்றுமை அந்த மொழியின் அடிப்படையில, அங்க வந்து இனத்தின் அடிப்படையில இல்ல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மொழி பற்று இல்ல. இங்க என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவருமே என் சித்தப்பன், என் பெரியப்பன், என் மாமா இப்படி இருக்கக்கூடிய ஒரு உறவு முறையில இருந்தவங்க தான். அப்ப இது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அங்க இருக்கக்கூடிய வேலையே இங்க வந்து எக்காரணத்தை கொண்டுமே வந்து அந்த மாதிரி கலவரத்தை தூண்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப முழுமையா நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா இந்த தாக்குதல் நடந்தது மிகப்பெரிய வந்து ஒரு மனச்சோர்வு தான். இது வந்து செய்த தவறு. ஆனா பிரதமர் அவர்கள் பிப்ரவரி மாதம் போகக்கூடிய அந்த சூழலை தடை தடைப்பட்டு நின்றுருக்கு. இப்ப வந்து பொதுமக்கள் எல்லாம் போயிருக்காங்க அப்படின்னா ஏன் பிரதமர்னால போக முடியல, வேணாம் என்ன காரணம் அப்படின்னு தெரியாம இருக்கும் பொழுது எதற்காக பொதுமக்களை அனுமதித்தார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. தவறு நடந்துருச்சு, இது ஒரு புறம் இருக்கட்டும். கண்டிப்பாக தவறு செய்தவர்களை கண்டிப்பா வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி சட்டையை கழட்டி வெளுத்து விட்டு ஆளை கொளுத்தி விடணும் அப்படிங்கிறது தான் உண்மையான காரணம். இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இதை ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மேல தூக்கி போட்டு இஸ்லாமியர்களே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவதூறு பரப்பக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் வேலையும், அவர் அவர் அந்த இஸ்லாமியர் பேருடையவர் இந்த வேலையை செய்தாருங்கிற சொல்ல மறுக்கக்கூடிய இந்த திராவிட ஊடகங்களையும் நம்ம என்ன கொண்டு எதை கொண்டு அடிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியல. நீதியும் நேர்மையும் அனைவருக்கும் சமம் அப்படிங்கிறத ஏன் வந்து இந்த அரசு மறுக்குது அப்படிங்கிறது தெரியல. மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும். நம்ம சொல்லியிருப்போம், இதுவரைக்கும் மோடி அரசுக்கு மோடி அரசு வந்த பிறகு என்னென்ன தாக்குதல் நடந்திருக்கு, எத்தனை பேர்கள் இருந்தார்கள், எந்த ஆண்டு இருந்தார்கள் அப்படிங்கிற பட்டியலையும் நம்ம படிச்சுட்டோம். இப்ப வந்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இது எப்படி போயிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு மத்தியில் நாட்டு குடிகள் தீவிரவாதிகள் தாக்குதலை தாண்டி நம்ம நல்லபடியா இருக்கோம் அப்படின்னா கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படிங்கிறதுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதையுமே உணர்ந்துக்கணும். அதனால இதெல்லாம் பார்த்து எதன் அடிப்படையில இருக்கு, நம்ம இது எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம வருங்காலத்துல நம்ம வருங்காலத்துல வரக்கூடிய வாக்கை வந்து சரியா பயன்படுத்தணும். ஓட்டை போடுறது மட்டும் தான் ஒரு மிகப்பெரிய ஆயுதம், அதை பலப்படுத்தணும். பாகிஸ்தான் எகிறக்கூடிய இந்த இந்திய அரசு சீனா எகிறாது, அமெரிக்கா எகிறாது. ஏன்னா அவன் பொட்டுல பொட்டுன்னு போட்டுருவான். இதை வந்து நம்ம வந்து நம்ம அவமானப்பத்தி சொல்லல, ஏன் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த வீராப்பாங்க இல்ல அப்படிங்கிற கேள்வி இருக்கு. கேள்வியா தான் நம்ம வைக்கிறோம். அப்ப இதெல்லாம் மக்கள் சரி செய்து பார்க்கணும். நம்ம வந்து யாரு தவறு செய்தாலும், எந்த மதத்தினவர் தவறு செய்தாலும் அது தவறு தவறு தான். அவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கணும், அவர்களுக்கான தண்டனை கிடைக்கணும். பாதிக்கப்பட்டவரை மீட்டெடுக்க முடியாது. ஒரு உயிர் போயிருச்சுன்னா திரும்ப முடியாது. அது எவ்வளவு பெரிய இழப்பு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால எதன் போக்குல பயணிக்கிறோம், எப்படி நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட்டு சில கருத்துக்களை பேசினா சரியா இருக்கும் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.